Hi hello friends, welcome back to SAA Family. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோட ரெண்டு பசங்களுக்கும் நான் ஓரளவுக்கு ஹேர் மேலே கொஞ்சம் டேக் கேர் பண்ணி அவங்களுக்கு ஹேரை கொஞ்சம் லெந்தாக வளர்த்தி விட்டுருக்கிறேன். ஏன்னா எனக்கு ஹேர் பசங்களுக்கு கொஞ்சம் ஹேர் இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலே நான் அவங்களுக்கு ஹேர் க்ரோத் மேலே கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கிறேன். அதுக்குன்னு நான் அவங்களுக்குன்னு ஒரு oil நான் செப்பரேட்டாக வீட்டிலே ரெடி பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆயிலோட ரெசிபி அது எப்படி பண்ணணும், அதில் என்னென்னலாம் போடணும், அது எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், oil ready பண்ணுறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் ஒரு 8லேருந்து 10 சின்ன வெங்காயத்தை இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அப்புறமா ஆலோவேராவோட சென்டர் பார்ட்டை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட முள் இருக்க சைடு நமக்கு வேண்டாம், சென்டர் பார்ட்டை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது ஒரு 2 ஸ்டெம்பு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறமா வந்து இது வந்து பிளாக் சீரா. பிளாக் சீரா வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஃப்ளாக் சீடுனா தமிழில் ஆலி விதைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஜீரகம் வந்து 1 டீஸ்பூன், ஓமம் 1 டீஸ்பூன், வெந்தயம் 2 டீஸ்பூன். அப்புறமா இது வந்து ரோஸ்மெரி லீவ்ஸ். இது ஃப்ரெஷ்ஷாக கிடச்சாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ட்ரையாக கிடச்சாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது கிடைக்கலையா இதை நீங்கள் ஸ்கிப்பாக வேறு பண்ணிக்கலாம். இந்த இவ்வளோ ஐட்டம்ஸ் வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்து உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது ஷாப்பில் கிடச்சா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேணாம். இதோட பேர் வந்து ரோஸ்மெரி லீவ்ஸ். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கிடைக்கணும், ஹேர் கொஞ்சம் கூட க்ரோத் ஆகும்னா நீங்கள் இந்த ரோஸ்மெரி லீவ்ஸ் தான் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இது ஒரு இன்க்ரீடியன்ஸ். இதில் பக்காவாக இன்னொரு இன்க்ரீடியன்ஸ் தேவைப்படுது, அது என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் நமக்கு என்ன தேவைப்படுதுன்னா செம்பருத்தி பூ. இது எந்த டைப் செம்பருத்தி பூவாக இருந்தாலும் ஓகே, அடுக்கு செம்பருத்தியாக இருந்தாலும் ஓகே, அப்புறமா சிங்கிள் 5 பெட்டல்ஸ் வச்சு வரும்ல அந்த செம்பருத்தியாக இருந்தாலும் ஓகே, எந்த செம்பருத்தியாக இருந்தாலும் ஓகே. நான் இப்போ 1/2 லிட்டர் ஆயிலுக்கு ரெண்டே ரெண்டு செம்பருத்தி பூ எடுத்து யூஸ் பண்ணிருக்கேன். அதோட பெட்டல்ஸு தனியாக வச்சுருக்கிறேன். ஒரு 5 அதோட லீவ்ஸ், செம்பருத்தி இலையோட லீவ்ஸ் எடுத்து வச்சுக்கிறேன். இதை வந்து ஆயிலை நம்ம கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி போடணும் friends.
Okay friends, oil ready பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அடிகனமான அகலமான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா அடி கனமான பாத்திரம் எடுக்கும்போது தான் oil ரொம்ப நேரம் கொதிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாத்திரத்தில் நான் வந்து ஒரு 1/2 லிட்டர், எனக்கு 1 மந்த்துக்கு 1/2 லிட்டர் போதும். நான் கொஞ்சம் உங்களுக்கு குவான்டிட்டி கொஞ்சம் ஜாஸ்தி வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. எனக்கு 1 மந்த்துக்கு 1/2 லிட்டர் ஓகே. அதனால நான் 1/2 லிட்டர் ஆயிலை வந்து இந்த பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கிறேன். இது கொஞ்சம் சூடாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். சூடான மேலே நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஃபஸ்ட்டு போடணும்னு சொல்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம oil ஹீட் ஆகணும்னா ஃபஸ்ட்டு நம்ம சின்ன வெங்காயத்தை தான் போடணும். ஏன்னா இது கொஞ்சம் ஃப்ரை ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். எல்லாத்தையும் ஒரே டைமில் போட்டோம்னா இது ஃப்ரை ஆகுறதுக்குள்ளேயும் மற்றதெல்லாம் ரொம்ப டீப் ஃப்ரை ஆகிடும். அதனால வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அது கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆன மேலே இதெல்லாம் போடலாம். நெக்ஸ்ட்டு ஆலோவேரா போடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அது தண்ணியில் படும்போது படபட படபடன்னு நம்ம மேலே பட்டுரும். அதனால அந்த இது போடுற டைமில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம போடணும். ஃபஸ்ட்டு நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வெங்காயத்தை போட்டுட்டேன். போட்டுட்டு கொஞ்சம் அது கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலர் ஆன பிறகு மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஒரே டைமில் நம்ம போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது இந்த மாதிரி போட்டோன்னே இப்படி பாயில் ஆகி வரும். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க. அது கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலர் ஆன பிறகு மற்ற இன்க்ரீடியன்ட்ஸை நம்ம போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட ஆனியன் வந்து இப்படி மேலே வந்து நிற்கும்ல, இதுவே கரெக்டாக வெந்திருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த டைமில் நம்ம அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்ஸை போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேலன்ஸ் இருந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே போட்டாச்சு. பாருங்க, ஆலோவேரா போடுறதுனால அப்படி பிளாஸ்டாக பிளாஸ்டாக இருக்குது. அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஆன மேலே நம்ம வந்து பெட்டல்ஸ் போட்டுடலாம். இந்த செம்பருத்தியோட பெட்டல்ஸு, செம்பருத்தியோட இதழ்கள் இருக்குல்ல, செம்பருத்தியோட இதழ்களும் அதோட இலையும் நம்ம கொஞ்சம் இது பாயில் ஆகி வந்த பிறகு ஃப்ரை ஆகி வந்தோடனே போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த கண்டிஷன் வந்தோடனே நம்ம வந்து பெட்டல்ஸை போட்டுடலாம், செம்பருத்தி இதழ்களை போட்டுடலாம். நான் இந்த செம்பருத்தி இதழ்களும் இந்த அதோட இலையும் எதுக்கு போடுறேன்னா, இது போட்டால் செம்பருத்தியோட பெனிஃபிட்டு, பெட்டல்ஸ், செம்பருத்தியோட இதழ்களோட நன்மைகள் என்னன்னா, அது வந்து நம்ம முடியை நல்லா பிளாக் ஆக்கி கொடுக்கும். அதோட லீஃப் எதுக்கு நம்ம போடுறோம்னா, நம்ம முடியில டேண்ட்ரஃப் எல்லாம் வந்துச்சுன்னா அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். அதை ஒரு பேலன்ஸ் பண்றதுக்காக தான் நம்ம இந்த செம்பருத்தி இலையோட இதழ்களையும் அதோட இலையும் போட்டிருக்கிறோம். இது நல்லா கொஞ்சம் இது பண்ணி விட்டுறலாம். ஏன்னா ஒரே இடத்துல இருந்தால் அப்படியே ஸ்டேபிள் ஆகிடும். அதனால நம்ம கொஞ்சம் அதை இது பண்ணி விட்டுட்டு, இது ரொம்ப எவ்வளோ தூரம் அதோட கலர் சேஞ்ச் ஆகி அது பாயில் ஆகுதோ ஃப்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிகிட்டே இருப்போம். இதெல்லாம் போட்ட பிறகு நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த மாதிரி இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இது லோ ஃப்ளேம்லேருந்து ஃப்ரை ஆகட்டும். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா ரொம்ப டீப் ஃப்ரை ஆகி அது கரிஞ்சு போயிடும். அப்போ அதுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்காது. லோ ஃப்ளேமில் இருக்கும்போது தான் அதுக்குள்ளே இருக்க எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் அந்த ஆயிலில் இறங்கி நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட் கொடுக்கும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை கொஞ்சம் பாயில் பண்ணலாம், ஃப்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரொம்ப ஃப்ரை ஆயிடுச்சு, நான் ஆஃப் பண்ணிட்டேன். இது ஹீட்டாக தான் இருக்கும். ரொம்ப ஹீட்டாக இருக்கனால அப்படியே நம்ம நைட்டு ஃபுல்லாக நான் இப்படியே விட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஹீட்டாக இருக்கனால அது ஓப்பனில் வச்சுருக்கேன். ஹீட்டு கொஞ்சம் போனது இது க்ளோஸ் பண்ணி நம்ம அப்படியே ஒரு நைட்டு ஃபுல்லாக அதை நம்ம ஃப்ரீயாக விட்டுருவோம். காலையில் எந்திரிச்சு உங்களுக்கு தேவைன்னா இதை வந்து இப்படியே ஒரு பெரிய பாட்டில் ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா இதை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு சின்ன பாட்டில் ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரெண்டு மெத்தடில் யூஸ் பண்ணிக்கலாம். இது இப்படியே வச்சுருக்கலாம், இல்லைன்னா ஃபில்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணுவேன்னா, இது இப்படி விட்டுருக்கேன்னா இதை வந்து நாளைக்கு என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் எனக்கு எவ்வளோ oil தேவைப்படுதோ அந்த ஆயிலை மட்டும் ஒரு பாட்டிலில் ஒரு சின்ன பாட்டிலில் போட்டு எடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மிச்சம் ஒரு ஆயிலை வந்து ஒரு பெரிய கண்டெய்னரில், ஒரு சின்ன ஒரு அதை விட கொஞ்சம் பெரிய கண்டெய்னரில் இந்த ஃபுல் இன்க்ரீடியன்ஸையும் போட்டே நான் வந்து வச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதில் இருந்து அது கொஞ்சம் ஊறி ஊறி வரும்போது அதோட ஸ்ட்ரென்த் எல்லாம் அதில் போகும்னு சொல்லிட்டு அந்த பாட்டிலில் நான் அப்படியே விட்டுருவேன். யூஸ் பண்ணுற ஆயிலை மட்டும் ஒரு சின்ன பாட்டிலில் போட்டு எடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம oil ரெடி பண்ணுறதை பார்த்துட்டோம். அது எப்படி யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் அந்த ஆயிலை வந்து வீக்லி 2 டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும், ரொம்ப பெனிஃபிட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே oil நம்ம யூஸ் பண்ணுறது ஒரு பேபி பிறந்து வளர்க்குறது ரெண்டுமே ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பேபி பிறந்த உடனே வளர்ந்துருமா? அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து டைம் எடுத்து தானே பேபி வளரும். அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட ஹேரும். அது நீங்கள் இப்போ ஒரு oil ட்ரை பண்ணுறீங்க, நான் பண்ண ஆயிலும் ஓகே, பண்ணாத நீங்கள் வேறு ஏதாவது டைப் ட்ரை பண்ணுவீங்களா, அந்த ஆயிலும் ஓகே. அது எடுத்த உடனே நமக்கு ரிசல்ட் கிடைக்காது. கொஞ்ச நாள் நம்ம அதோட ஒரு 3 மந்த் ஆஃப், ஒரு கொஞ்ச நாள் ஒரு 3 மந்தாவது நீங்கள் வந்து அதுக்குன்னு கொஞ்சம் டைம் கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு ஹேர் வந்து க்ரோத் ஆகுறது உங்களுக்கு தெரியும். இந்த oil நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு ஹேர் வாஷ் பண்ணாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஹேர் வந்து ரொம்ப பரப்பர ரொம்ப ஃப்ரீஸியாக இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் உங்களுக்கு நல்ல லுக்காக இருக்கும், நல்ல ஷைனிங்காக இருக்கும். இந்த ஹேர் ஆயிலை வந்து நீங்கள் வீக்லி 2 டைம்ஸாவது யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அது பெனிஃபிட் கொடுக்கும். ஓகேங்களா? நீங்கள் இந்த ஹேரை நல்லா மஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் சின்ன சின்ன பாப்பாஸ்ங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஹேர் பேக்கை நீங்கள் ஹேர் ஆயிலை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என் 2 பசங்களுக்கும் முடி நல்லா வளருது. நான் இந்த ஆயிலை தான் அவங்களுக்கு கண்டினியூஸாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். உங்கள் பிள்ளைங்களுக்கும் முடி வந்து ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுதா இருந்தாலும், ஹேர் க்ரோத்து கம்மியாக இருந்தாலும் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடி நல்லா பக்காவாக வளரும். இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த oil உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் உங்களை நாங்கள் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிருந்து சென்று வருகிறேன். இது உங்கள் SAA Family.